கர்த்தருக்கு மகிமை. இப்போ எலியா சொல்ற, அக்கினியினால் உத்தரவு அருளுகிற தெய்வமே தெய்வம். நான் இதை படிக்கும்போது நானே என்ன கேட்டேன், இப்படி ஒரு வேளை நம்ம கிட்ட இப்படி ஒரு சவாலை வச்சா நம்ம எஸ் சொல்லுவோமா? ஆமே. நீங்க ஜெபம் பண்ணுங்க, நாங்களும் ஜெபம் பண்றோம். உங்க தெய்வமா எங்க தெய்வமா பார்க்கலாம். யார் ஜெபம் பண்ணும்போது அக்கினி வருதோ அவங்க ஆராதிக்கிற தெய்வம் தான் உண்மையான தெய்வம்னு ஒரு சேலஞ்சு நமக்கு முன்னாடி வைத்தால் நம்ம எஸ் சொல்லுவோமா? ஆமா, இங்க சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா பாகால் தீர்க்கதரிசிகள் எஸ்ங்கிறாங்க. அதன் அர்த்தம் என்ன? அவங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை, ஏதோ ஒரு வகையில அக்னிய இறக்கிடலாம். எப்படியெல்லாம் அக்னியை காட்டிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அந்நிய அக்னின்னு பைபிள்ல இருக்குல்ல. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களால எதை இறக்க முடியும்? அக்னிய இறக்க முடியும். இதுவரை செய்யாத ஒன்ன செய்ய எலியா இந்த சவாலை வைக்கும் போது அவங்க நோ சொல்லல, அவங்க எஸ்ங்கிறாங்க. இந்த பக்கம் எலியா, அந்த பக்கம் 450 பேர் நிக்கிறாங்க. எந்த சவுண்டு ஜெயிக்கும்? எந்த பக்கம் மெஜாரிட்டி இருக்குதோ அந்த சத்தம் தான் ஜெயிக்கும். இந்த எலியாவினுடைய சவாலுக்கு அவங்க எஸ்ங்கிறாங்க. அப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அக்னியை இறக்கிடலாம். ஆனா இறக்க முடியல. ஏன் இறக்க முடியல தெரியுமா? அந்த இடத்துல யார் நிக்கிறா தெரியுமா? எலியா நிக்கிறான். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் பார்க்க சாதாரணமானவனா இருப்பான். அவன் சாப்பாட்டுக்காக கேரீத் ஆற்றண்டையிலும் சாரிபாத் ஊருக்கும் அங்கும் இங்கும் டிராவல் பண்றவனா இருப்பான். எதுக்கு எலியா டிராவல் பண்றாருன்னு கேட்டா சொல்லுவாங்க, சாப்பிட போறாரு. வெளியே பார்க்க அப்படிதான் இருக்கும். ஆனா அவன் பாதம் நிக்கிற இடத்துல அந்நிய வல்லமைக்கு செயல்படவே முடியாது.